ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஃபைனலி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடு இன்னைக்கு ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகிடுச்சு. நானுமே ஐநூறாவது எபிசோட் ஆச்சு, சீக்கிரமா எந்திரிச்சு பார்த்துடணும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த பிறகு என்னுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து மகாநதி ஃபேன்ஸ், வீகா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பா ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்பி உங்க வேலையை பாருங்க பாருங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. சீரியஸ்லி நம்ம எதிர்பார்த்தது எதுவுமே வந்து எபிசோட்ல கிடையாது. ஆக்சுவலாக நம்ம பெருசு பெருசா எதிர்பார்த்துட்டோம். Because ஐநூறு அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பாக அங்கே ஏதோ பெருசாக வச்சிருக்க போறாரு டேரக்டர், the plan is ஆன்லா அப்படின்னு சொல்லியிருந்தாரே அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம தான் ஆஸ் யூஷுவல் ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம் போல. பட் அங்கே ஒன்றுமே கிடையாது. பட் நம்ம எல்லாரும் ஒரு நார்மல் எபிசோட பார்த்துருந்தா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு சில சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதுவுமே கங்கா வந்து பத்திரகாளியாக மாறின ஒரு தருணத்தை இன்னைக்கு செம்ம அழகாக காமிச்சிருந்தாங்க. அப்பயுமே குமரன் வந்து அவரோட எக்ஸ்பிரஷன் சிரிச்சு சிரிச்சு நம்மளையுமே சிரிக்க வச்சுட்டாரு. ஸோ அதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இன்னைக்கு தாத்தா அப்புறம் விஜய் அண்ட் குமரன் அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ண சீன், அப்புறம் குமரன் வந்து பாட்டு பண்ணார் இல்லையா, ராஜா ராணில இருந்து நிம்மதியே இல்லை மச்சான் அப்படின்னு சொல்லி, அது வந்து செம்மையா வைப் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் விஜய் வந்து இன்னைக்கு எபிசோட்ல ஒரு ஸ்பெஷலான ஹைலைட்னா அது விஜய் வந்து காவேரிக்காக பாடின சாங் தான். அதை காவேரி அழகா ரசிச்சு கேட்டிருந்தாங்க. ஆஹ் வாரணம் ஆயிரம் மூவில இருந்து என்ன என்ன தேடி வந்தா அஞ்சலா அப்படின்னு சொல்லி அழகா அவருடைய வாய்ஸ்ல ஐ மீன் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே அவர் வந்து பாடினது. ஈவன் அதுக்கு வந்து ஸ்பெஷல் அப்ரிசியேஷன் வந்து அவருடைய டப்பிங் ஆர்டிஸ்ட் விக்கி அவர்களுக்கு தான் வேற லெவல்ல இருந்துச்சு. இப்போ தாத்தா வந்து விஜய்க்காக ஒரு சாங் வந்து பாடினாங்க. இன்னைக்கு எபிசோட்னு பார்க்கும்போது அந்த ஒரு சீன்ஸ், அதாவது விஜய் வந்து காவேரிக்காக பாடின விஷயங்கள் மட்டும்தான் நம்ம எதிர்பார்த்ததுல கொஞ்சமாவது இருந்துச்சுன்னு சொல்லணும். மற்றபடி ஒரு நார்மல் எபிசோட தான் ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடுக்கு வச்சிருக்காங்க. இந்த ஃபில்லர்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இன்னைக்கு வேற ஏதாவது பெருசா கொண்டு வந்திருக்கலாம். அட்லீஸ்ட் வீக்கா மட்டும் தனியா பேசுற மாதிரி கூட கான்வர்சேஷன்ஸ் கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது டீமுக்கு கண்டிப்பா தெரியும். பட் அது மாதிரி எதுவுமே வைக்காதது ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருந்துச்சு. ஆனாலும் நிறைய பேர் வந்து மகாநதியோடைய அந்த ஈச் அண்ட் எவ்ரி அந்த பல்சஸ்லாம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடில இருந்து சிஸ்டர் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடுக்கு பெருசா எதிர்பார்க்க கூடாது, வெறும் குமரனோடைய ட்ரூத் ரிவீல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. ஈவன் அது கூட இல்லை, ஜஸ்ட் ஒரு பில்லர் எபிசோடா தான் போச்சு. அண்ட் ஃபைனலி ட்ரிங்க்ஸ் பண்ணாலே வந்து அந்த ஏதோ உள்ளுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் வெண்ணிலாவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அவ வந்து கஷ்டமான குடும்பத்துல பிறந்தாலும் பிரின்சஸ் மாதிரி வளர்ந்தா. பட் இப்போ அவங்க அம்மா அப்பாலாம் மேல இருந்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கல்ல, வெண்ணிலா இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லினோடனே காவேரியும் வந்து அப்படியே முகலா மாறி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ கூட வந்து விஜய்க்குள்ள இருக்கிறது வெண்ணிலாவுக்கு நம்மளால அப்படி ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருந்தவன் நம்மளாலதான் இப்படி ஆயிட்டாங்களோ, ஸோ அந்த ஒரு கில்ட் இருக்கு. ஸோ சீக்கிரம் அவங்க கியூர் ஆனாலே அதை வந்து அவங்க கிட்ட இருந்து போயிட்டு ஸோ அப்கமிங்ல அவங்களுக்குன்னு ஒரு லைஃப்பை வந்து ரெடி பண்ணி கொடுத்து அவங்கள வந்து வேற யாருக்காவது மேரேஜ் கொடுத்து அவங்கள செட்டில் பண்ணி விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து காவேரிக்குமே புரியுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஸ்டார்டிங்ல வந்து அந்த கான்ட்ராக்ட் பேப்பர்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்து ராகினி சொன்னதுமே வந்து காவேரி போய் யோசிக்கிறது, அவர் மறந்துட்டாருன்னு நினைச்சேனே, பட் அதை இன்னமும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு, ஒருவேளை வெண்ணிலா பார்த்தோன்னா மறுபடியும் ஞாபகம் வந்துருச்சான்ற மாதிரி அந்த சந்தேகம் குழப்பம் எல்லாமே வந்து மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ நாளைக்கு அதாவது ப்ரொமோ வந்து நமக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு இல்லையா, இன்னும் ஒரு நாள் எபிசோடு இருக்கு. அந்த ப்ரொமோ கண்டென்ட் எல்லாமே நாளைக்கு தான் டெலிகாஸ்ட் ஆக இருக்கு போல. ஸோ எடுத்ததுமே அந்த சைன் பண்ணிட்டு டிவோர்ஸுக்காக தானே இந்த பேப்பர்ஸ்ல சைன் வாங்குனீங்க அப்படின்னு காவேரி கேட்டு அதுக்கு விஜய் என்னெல்லாம் பண்ண போறாரு அப்படின்னு பாக்குறது தான் நானுமே அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண நம்ம மகாநதி டீமுக்கு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.